நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பொங்கல் வைப்பது தொடர்பாக விதிக்கப்பட்ட கட்டுப்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்போம். செல்வகுமார், இந்த விவகாரம் குறித்து அப்பகுதி பெண்கள் சொல்வது என்ன?
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள பாச்சல் கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துல வந்து இருதரப்பினரிடையே வந்து கோயிலுக்கு வந்து சித்திரை மாதம் வந்து நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் வந்து ஒரு தரப்பினர் வந்து 15 நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து பொங்கல் வைக்கணும். ஒரு தரப்பினர் வந்து 15 நாளைக்கு பின்னாடி பொங்கல் வைக்கணும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு தரப்பினர் வந்து பொங்கல் வைக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு 15ஆம் தேதிக்கு மேல வந்து மற்றொரு தரப்பினர் வந்து பொங்கல் வைக்கணும். ஆனா அந்த பொங்கல் வைக்கும்போது அந்த பக்கம் பாவடி அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த இடத்துல வந்து பொங்கல் அவங்க வந்து 200 வருஷமாவே அந்த இடத்துல தான் பொங்கல் வைப்பாங்க. ஆனா இப்போ வந்து வேறொரு சமூகத்தினர் வந்து அந்த இடத்துல நாங்க வந்து பொங்கல் வைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Poochatram காவல்துறையினருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. பேசியிருக்கும் போது ஒரு தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே பொங்கல் வைக்கக்கூடாது, நீங்க போற பொங்கல் வைக்கக்கூடாது, நீங்க வந்து வழிபடுறதுன்னா வழிபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பெண்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நாங்க வந்து எங்களுடைய சமூகம் வந்து இங்க வந்து நாங்க 200 வருஷமும் வச்சிட்டு இருக்கோம், அதனால வந்து நாங்க இந்த பக்கம் தான் நாங்க பொங்கல் வைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பொங்கல் வைக்கிற இடத்துல போயிட்டு ஒரு 200 மேல வந்து ஒன்று கூடினாங்க. ஒன்று கூடும்போது இது சம்பந்தமா வந்து பூச்சத்திரம் காவல்துறையினர் வந்து அவங்க கிட்ட விசாரணை செஞ்சு உங்களுக்கு வந்து ரெண்டு தரப்பையும் பேச்சுவார்த்தை முடிஞ்ச பின்னாடி என்ன ஏதுன்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.